Hello friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி சின்ன வெங்காயம் வச்சு ஒரு குருமா எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல என்னெல்லாம் அரைச்சிக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். அதில் கொஞ்சம் நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம், நமக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சோம்பு பவுடர், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் முந்திரி பருப்பு. இதெல்லாம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இடமே எடுத்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் குருமா வந்து நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். குருமாவில் சேர்க்குறதுக்கு பச்சை பட்டாணி, கேரட், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வேறு எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம். குக்கரில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான உடனே அதில் நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ போட்டு தாளிச்சிக்கலாம். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம புதினா இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதை லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம கழுவி ரெடியாக வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். கேரட், உருளைக்கிழங்கு எல்லாம் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய்கறி எல்லாம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
காய்கறி எல்லாம் பாதி அளவுக்கு இப்போ வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு காரம்லாம் பார்த்து சரி பண்ணி போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் சரி பார்த்து குருமாவை ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் அதை மூடி வச்சுக்கலாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். மூடி வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் குருமா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இந்த குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் குருமா வந்து நெய் சப்பாத்திக்காக ரெடி பண்ணியிருக்கிறேன். முதல்ல தோசை தவாவில் கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை அதில் போட்டுக்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடானோடனே போடுங்க. அப்போ தான் சப்பாத்தி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வரணும். அப்போ தான் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சைடு வெந்தோடனே நம்ம இதில் வந்து நெய் தடவி எடுத்துக்கலாம். நெய் வந்து சூடாக இருக்கும்போதே தடவிடணும். அப்போ தான் சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய் தடவி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே நம்ம அதை எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நெய் சப்பாத்தி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நெய் தடவி எல்லா சப்பாத்தியையும் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சப்பாத்தியெல்லாம் நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. அது கூட நம்ம சுட சுட குருமா வச்சு சர்வ் பண்ணலாம். குருமா இந்த மாதிரி சூடாக வச்சு சாப்பிட்டா சப்பாத்தியோட டேஸ்ட்டே தனி தான். இந்த மாதிரி சூடாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நெய் சப்பாத்தியும் சின்ன வெங்காய குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.